அன்பிற்கினிய நண்பர்களே, யானையை சோற்றில் மறைக்கும் சதி என்கிற தலைப்பில் என் மனதில் எழும் கருத்துக்களை உங்கள் முன்னால் பதிவிடுகிறேன். இது என்ன யானையை சோற்றில் மறைப்பது? பூசணிக்காயைத்தானே சொல்வார்கள் சோற்றில் மறைப்பது என்று. பூசணிக்காயை சோற்றில் மறைப்பது என்பதுதானே பழமொழி என்று எண்ணலாம். காலப்போக்கில் எடுத்துக்காட்டுகளும் பழமொழிகளும் மாறிக்கொண்டே வருகின்றன. இன்றைக்கு பூசணிக்காய் என்பதையும் தாண்டி யானையை கன்னம் கரேர் என்று இருக்கிற யானையை சோற்றில் ஒரு மலை போல் இருக்கிற உருவம் பெற்றிருக்கிற யானையை வெள்ளை சோற்றில் மறைக்கிற முயற்சியும் வந்துவிட்டது என்பதை சுட்டி காட்டுகிற விதமாகத்தான் நான் இந்த பதிவை வெளியிடுகிறேன். வேறொன்றுமில்லை, மத்திய அரசு டங்ஸ்டன் வெட்டி எடுப்பதற்காக மதுரை மேலூர் பகுதியில் இருக்கிற அரிட்டாப்பட்டி என்கிற கிராமத்தை தேர்ந்தெடுத்து அதை ஹிந்துஸ்தான் ஜிங்க்ஸ் என்கிற வேதாந்தா நிறுவனத்தினுடைய துணை அல்லது குரூப் கம்பெனியிடம் ஒரு ஏலம் மூலமாக ஒப்படைத்திருக்கிறார்கள். இது சரியா? எப்படி நடந்தது? தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஆவேசமாக பேசுகிறாரே, அவர் அதிமுகவின் மீது குற்றச்சாட்ட எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி இது ஆளுங்கட்சி நடத்துகிற சதி என்று ஆவேசமாக பதில் குரல் கொடுக்க தமிழ்நாடு அசம்பிளி கிடுகிடுத்து போனதே. இதனுடைய பின்னணி என்ன என்பது ஆராய்வதுதான் இந்த யானையை சோற்றில் மறைக்கும் முயற்சி என்கிற தலைப்பில் என் கருத்துக்களை நான் பதிவு செய்கிறேன். இந்த ஜிங்க் என்பது ஒன்றை நாம் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். இந்தியாவினுடைய வளர்ச்சிக்கு, இராணுவத்துக்கு, எலக்ட்ரானிக்ஸ் தொழிலுக்கு முன்னேற்றத்திற்கு இன்றியமையாத ஒரு பொருள், ஒரு ஹெவி மெட்டல். இதை தவிர்ப்பதற்கு இயலாது. ஒன்று இந்தியாவில் கிடைக்கிற இடத்தில் எடுக்க வேண்டும், அல்லது வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்து அதற்கான அந்நிய செலவாணியை முதலீடாக வழங்க வேண்டும். இது ஒரு பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனை. உள்நாட்டில் இருக்கிறதை விட்டுவிட்டு வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்தால் என்னென்ன பாதகங்கள், பொருளாதார குந்தகங்கள் ஏற்படும் என்பது எனக்கு முழுமையாக தெரியாது. எனக்கு தெரியாத ஒரு விஷயத்தை நான் கால் நீட்டி தலை கொடுத்து மாற்றிக்கொள்வதில்லை என்பதனால் விட்டுவிடுகிறேன். ஆனால் ஒன்று நிச்சயம், இது இல்லாமல் இராணுவம், எலக்ட்ரானிக்ஸ் துறை, இப்படி பல தொழில் துறைகள் இந்தியாவில் இயங்க முடியாது என்பதில் எனக்கு இரண்டாவது கருத்து இல்லை. இந்த சூழ்நிலையிலே தான் இந்த அதிகாரத்தை, டங்ஸ்டன் என்கிற கனிம பொருள் கிடைக்கிறதை ஏலம் விடுகிற, வெட்டி எடுக்கிற அனுமதியை வழங்குகிற அதிகாரத்தை மத்திய அரசு பாராளுமன்றத்திலே ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வந்து தனதாக்கி கொண்டிருக்கிறது. அது தவறு, செல்லாது என்று எந்த மாநில அரசும் எந்த நீதிமன்றத்தையும் நாடவில்லை. அது கிட்டத்தட்ட முடிந்து போன கதை, எல்லோரும் ஏற்றுக்கொண்டு விட்ட ஒன்று. எனவே அது மத்திய அரசாங்கத்தினுடைய அதிகாரத்துக்கு உட்பட்டது என்பதில் இருவேறு கருத்துக்கள் இன்று இல்லை. சரி, என்னதான் பிரச்சனை? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த சட்ட திருத்தம் கொண்டு வந்து இந்த அதிகாரத்தை மத்திய அரசு தனதாக்கி கொண்ட போது ஆதரித்து பாராளுமன்றத்திலே பேசியது என்பதை மறுப்பதற்கே இல்லை. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் அதை மறுப்பதாக எனக்கு படவில்லை. ஆமாம், பேசுகிறோம் என்பதை அவர்கள் பேசியவரும் ஏற்றுக்கொள்கிறார் திரு தம்பிதுரை. அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமியும் ஆமாம், அதில் ஒன்றும் எங்களுக்கு மாற்று கருத்தில்லை, ஆனால் அதை தமிழ்நாட்டில் வந்து தோண்டியிடுங்கள் என்று நாங்கள் சொல்லவில்லை. இது அவர்களுடைய நிலைப்பாடு. இதில் நாம் பார்த்து பகுத்தாய்வு செய்ய வேண்டிய விஷயம், தமிழ்நாட்டினுடைய ஆளுங்கட்சி, அதன் தலைமை பொறுப்பேற்றிருக்கிற முதல்வர் தங்களுக்கு ஒன்றுமே தெரியாது, ஏதோ எங்கேயோ எப்படியோ என்னென்னவோ நடந்துவிட்டது என்றெல்லாம் ஒரு குழந்தைக்கு அவ்வை பாட்டி கதை சொல்லுவதை போல சொல்லுகிறாரே, இது சரியா? அல்லது ஒரு அதிமுகவுக்கு பங்கு இருக்கிறது என்று சொல்லுகிறாரே, அது சரியா என்று பார்க்க வேண்டும். நான் என்னுடைய சொந்த அனுபவத்தை வைத்து பார்க்கிற போது ஒன்று எல்லோரும் ஏற்றுக்கொள்கிறார்கள். 2024ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ஏலம் விடப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் இருக்கிற இந்த அரிட்டாப்பட்டி என்கிற இடத்தில் டங்ஸ்டன் கிடைப்பதாக கண்டறிந்து 24 பிப்ரவரி ஏலம் விடப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு அரசுக்கு தெரியாமல், தமிழ்நாடு அரசினுடைய அனுமதி இல்லாமல், தமிழ்நாடு அரசுக்கு எந்த சம்பந்தமும் இல்லாமல் இதை செய்ய முடியுமா என்று கேட்டால் சர்வ நிச்சயமாக இயலாது. ஒரு இடத்தில் ஒரு பொருள் கிடைக்கிறதா, ஒரு கனிமம் இருக்கிறதா என்பதை ஒரு மாநில அரசுக்கு தெரிந்தும் கண்டுபிடிக்கலாம், தெரியாமலும் கண்டுபிடிக்கலாம்.
தமிழ்நாடு அரசுக்கு தெரிந்துதான் கண்டுபிடித்தார்களா, தெரியாமல் மத்திய அரசு தனக்கு இருக்கிற வசதிகளை வைத்து கண்டுபிடித்ததா, எனக்கிடம் தகுந்த ஆதாரம் இல்லை. எனவே அந்த விஷயத்தில் நான் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி சொல்லுவதை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறேன். அவர்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம். அதாவது இந்த அரிட்டாப்பட்டி கிராமத்தில் டங்ஸ்டைன் பூமிக்கு அடியில் இருக்கிறது என்பதை மத்திய அரசு தமிழக அரசுக்கு தெரியாமல் கண்டுபிடிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. எனவே தெரியாமல் கண்டுபிடித்திருக்கலாம். அந்த நிலையில் தமிழக அரசுக்கு அது தொடர்பில்லாமல் இருந்திருக்க கூடும் என்பதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். அதில் எனக்கு இரண்டாவது கருத்து இல்லை. வாய்ப்பு இருந்திருக்கலாம், நடந்திருக்கலாம். ஆனால் பிப்ரவரி மாதம் ஏலம் விடப்பட்டதென்றால் 10 மாதங்களுக்கு முன்னால், அதற்கு ஒரு குறைந்தது 2 மாதங்களுக்கு முன்னால் என்ன நடந்தது என்பது எனக்கு நேரடியாக தெரியாது. ஆனால் எனக்கு இருக்கிற அனுபவத்தை வைத்து நான் சொல்ல வேண்டுமானால், சர்வ நிச்சயமாக ஏலம் விடுவதற்கு குறைந்தது 2 மாதங்களுக்கு முன்னால் மத்திய அரசாங்கம் எந்த மாநிலத்தில் இருக்கிறதோ அந்த மாநிலத்தினுடைய அந்த துறையின் செயலாளருக்கு ஒரு கடிதம் எழுதி, இந்த இடத்தில் இருப்பதாக சொல்லுகிறார்கள், இந்த கிராமத்தில், அந்த கிராமத்தின் பெயர் சரிதானா, உங்கள் ரெக்கார்டுகளில் அந்த கிராமத்துக்கு வேறு பெயர் இருக்கிறதா, மாவட்டம் மதுரை என்பது சரிதானா, மேலூர் தாலுக்காதானா, அங்கு என்ன பயிரிடப்படுகிறது, எவ்வளவு மக்கள் வாழ்கிறார்கள் அங்கே அந்த பகுதியில், ஒவ்வொரு சர்வே நம்பர் எத்தனை சர்வே நம்பர் என்று சொல்லுங்கள், ஒவ்வொரு சர்வே நம்பரும் அதனுடைய பரப்பளவு, இப்போது சர்வே நம்பர் 1/1 என்றால் இது 2.57 ஹெக்டேர், இப்படி கணக்கு இருக்கிறதே, அந்த கணக்கை எங்களுக்கு கொடுங்கள். அந்த கிராமத்தில் ஒவ்வொரு சர்வே நம்பருக்குமான FMB கொடுங்கள் என்று மாநில அரசை மத்திய அரசு செயலாளருக்கு கடிதம் எழுதி கேட்டு, அந்த கடிதத்திலேயே இன்ன காரணத்துக்காக தேவைப்படுகிறது என்று சொல்லுவார்கள். நண்பர்களே, இன்று வரை ஒரு அரசாங்கம், ஒரு அதிகாரி, ஒரு பஞ்சாயத்து யூனியன், முனிசிபாலிட்டி, மாநகராட்சி யாராக இருந்தாலும் ஒரு கடிதம் எப்படி தயாரிக்க வேண்டும் என்று பிரிட்டிஷ் காலத்தில் ஆரம்பித்த நடைமுறையைத்தான் அதே கொஞ்சம் கூட விட்டு மாற்றி விடாமல் நடைமுறையை பயன்படுத்தி வருகிறோம் இன்றளவிற்கும். கடிதம் எழுதினால் இன்னாரிடமிருந்து இன்னாருக்கு, அதற்கு ஒரு தலைப்பு பொருள் என்று ஒன்று, அதற்கு ஏதாவது ரெஃபரன்ஸ் இருந்தால் அந்த ரெஃபரன்ஸ் 1 2 3 4 என்று காட்டி பிறகு கடிதத்தை, எங்களுக்கு இந்தந்த தகவல் எங்களுக்கு கிடைத்திருக்கிறது, சரியா என்று சொல்லுங்கள், இன்னென்ன விஷயங்கள் எங்களுக்கு தேவைப்படுகின்றன, இதுதான் ஒரு பொது கடித முறை. இதை இன்றளவும் நாம் இந்தியாவில் இருக்கிற ஒரு குக்கிராமத்திலும் கூட தொடர்ந்து பின்பற்றி வருகிறோம். எனவே எத்தனை சர்வே நம்பர், இது எத்தனை அடிக்கு கீழே இருக்கிறது என்று ஒரு பரிசோதனை செய்ய வேண்டும். அதற்கு பிறகுதான் ஏலம் விட முடியும். இது பூமிக்கு கீழ் 30 அடியில் இருக்கிறதா, 300 அடியில் இருக்கிறதா, 800 அடியில் இருக்கிறதா, இதை ஒரு கள ஆய்வு செய்த பிறகுதான் ஏலம் என்பதை பற்றி சிந்திக்க முடியும். அதற்கு எங்களுக்கு ஒரு அனுமதி தாருங்கள். நாங்கள் ஒரு சிறு 3 இடங்கள் 4 இடங்களில் துண்டு துண்டாக பரிசோதனை செய்து உங்கள் அதிகாரியையும் பக்கத்தில் வைத்துக் கொள்கிறோம் என்று அனுமதி கேட்டு அந்த தமிழ்நாடு அரசு துறையின் செயலாளர் அவர் அந்த மாவட்ட ஆட்சியாளருக்கு கடிதம் எழுதி அவர் மூலமாக அந்த விஓஓ, ரெவென்யூ இன்ஸ்பெக்டர், தாசில்தார் இவர்களெல்லாம் கையொப்பமிட்டு இந்த தகவல்கள் மத்திய அரசு கைக்கு போகும். ஒரு கள ஆய்வு ஏனென்றால் எவ்வளவு அடி கீழே இருக்கிறது என்று தெரிந்தால்தான் ஏலம் விட முடியும். ஏலம் கேட்கிறவனுக்கு அது அவசியம். எவ்வளவு ரூபாய் வெட்டி எடுக்க செலவாகும் என்பதை அவன் தெரிந்தால்தான் அவன் ஏலம் கேட்க இயலும். எனவே இவைகளையெல்லாம் மாநில அரசிடம் மத்திய அரசு வாங்கி கொண்டுதான் 2024 பிப்ரவரியில் ஏலம் என்பதையே ஆரம்பிக்க முடியும். இதை எவன் இல்லை என்று சொன்னாலும் அவனை விட அயோக்கியன் உலகத்தில் இல்லை. இது அடிப்படை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி எல்லா தரவுகளையும் மத்திய அரசுக்கு வழங்கிவிட்டு, இது அநேகமாக டிசம்பர் 23 அல்லது நவம்பர் 23 ஜனவரியில் நடந்திருக்கலாம். அரசாங்கம் என்பது 24 மணி நேரத்தில் செயல்படக்கூடிய அமைப்பு அல்ல. எனவே ஒரு 2-3 மாதங்கள் ஆகியிருக்கலாம். இதை வாங்கிய பிறகுதான் மத்திய அரசு தன் அதிகாரிகளை வைத்து கள ஆய்வு செய்ய முடியும். எத்தனை அடி உள்ளே போக வேண்டும், கீழே இருந்து என்ன வருகிறது, வேறு ஏதாவது உலோகங்கள் இருக்கின்றனவா? ஏன்னா இந்த உலோகங்கள் டங்ஸ்டனுக்கு ஏலமிடுகிற போது வேறு ஏதாவது வந்து விடுமானால் ஏலம் எடுத்து கொண்டு போனவன் அதையும் அள்ளி கொண்டு போய்விடுவான். எனவே டங்ஸ்டன் மட்டும்தான் இருக்கிறதா என்பதையும் கள ஆய்வு என்றால் தோண்டி கண்டுபிடிக்க வேண்டும். நண்பர்களே, இதையெல்லாம் இரவோடு இரவாக செய்ய முடியாது. இந்த எல்லாம் இந்த ஆரம்ப கட்ட வேலைகளை முடித்த பிறகுதான் மத்திய அரசு ஏலத்துக்கு போக வேண்டும் என்றால் ஏலத்தை அறிவிக்க வேண்டும். அதை ஒரு பத்திரிகையிலே போட வேண்டும்.
அதன் பிறகுதான் கெசட்டில் போட வேண்டும், பத்திரிகையில் போட வேண்டும், ஆங்கில பத்திரிகையில் போட வேண்டும், அல்லது வேறு ஏதாவது மொழியில் போட்டார்களா எனக்கு தெரியாது. குறைந்தபட்சம் ஒரு மாநில மொழியிலும் ஆங்கில பத்திரிகையிலும் போட்டிருப்பார்கள். இந்தியில் கூட இருக்கலாம், இருக்கக்கூடும். இவையெல்லாம் எல்லோருக்கும் தெரிந்து நடந்தது. மாநில அரசு அவ்வளவும் தூங்கிக் கொண்டு விட்டு 4 நாட்களுக்கு முன்னால் டிசம்பர் 24 அப்போதுதான் அவர்கள் காதில் விழுந்தது போல் கண்ணில் பட்டது போல் துள்ளி குதிப்பதென்பது ஒரு மாய்மாலம் என்றே நான் கருதுகிறேன். இது டங்ஸ்டன் வெட்டி எடுக்க வேண்டுமா வேண்டாமா என்பது பல்வேறு விஷயங்கள் இருக்கின்றன. வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் என்பது உண்மையா? எனக்கு அதை பற்றி தரவுகள் என்னிடம் இல்லை. எனவே நான் தெரியாத விஷயத்தில் சொல்ல விரும்பவில்லை, கருத்து சொல்ல விரும்பவில்லை. ஆனால் எங்கு முன்னேற்றம் வேண்டுமானாலும் இதைத்தான் பரந்தூரில் சொல்லுகிறார்கள். காஞ்சிபுரம் அருகே இருக்கிற பரந்தூரில் விமான நிலையம் வருவதனால் 5000 ஏக்கர் போகிறது. நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன், அங்கு ஒரு தனிப்பட்ட முறையில் மிக அதிகமாக சொத்து வைத்திருப்பது உங்கள் முன் பேசிக்கொண்டிருக்கிற இவன்தான், தமிழ்மணிதான். ஆனால் நான் மகிழ்ச்சியோடு சொன்னேன், எடுத்துக்கொள்ளுங்கள், கொடுக்க 30 ஆண்டுகளாக வைத்திருக்கிறேன் நண்பர்களே. 1995 வாங்கியது, 30 ஆண்டுகளாக எடுத்துக்கொள்ளுங்கள். காசு நஷ்டம் ஏற்படும், அது வேறு. ஒரு ஏர்போர்ட் அங்கு வரும் என்பதனால் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் எடுத்துக்கொள்ளுங்கள். ஒருவேளை நீங்கள் கொடுக்கிற காசு குறைவென்றால் நான் அதற்கு மேலே அதிகமாக வேண்டும் என்று கோர்ட்டுக்கு போய்க்கொள்வேன் என்று சொல்லியிருக்கிறேன். இது இன்று நேற்று வாழ்வாதாரம் பாதிக்கப்படும், கோவில் போகும், பள்ளிக்கூடங்கள் போகும், கல்லூரிகள் போகும், விளைநிலம் போகும் என்பதெல்லாம் வைகை அணையை கட்டிய காலத்திலிருந்து சுதந்திர இந்தியாவில் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிற விஷயங்கள் தான். சாலை ஓடுகிற போது, எதை செய்கிற போதும் ஒரு முன்னேற்றம் என்றால் அதனுடைய மறுபக்கம் யாருக்கோ பாதிப்பு ஏற்படத்தான் செய்யும். பரந்தூர் விமான நிலையத்தில் தமிழ்மணிக்கும் ஏற்படுகிறது, தவிர்க்க இயலாது என்பதை நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன். எனவே அரிட்டாப்பட்டியிலே டங்ஸ்டன் கிடைத்தால் பாதிப்பு வரும், மறுப்பதற்கில்லை. ஆனால் இதை இந்த பாதிப்பு அதிகமாக அந்த மக்களுக்கு பணம் கொடுத்து வேறு இடத்திலே அவர்களை மீள்குடி அமர்த்துவது அரிட்டாப்பட்டி மக்களை எளிதா, அல்லது வெளிநாட்டு செலாவணியை வைத்து வாங்குவது, தொடர்ந்து வாங்குவது என்பது இயலுமா, அது கமர்ஷியலாக வயபிளா நடக்கக்கூடியதா என்பதை பற்றிய அறிவு எனக்கில்லை. ஆனால் மாநில அரசு ஏமாற்றுவது எங்களுக்கு தெரியாது என்று சொல்வதை விட பொய் வேறு எதுவும் இல்லை. திரு ஸ்டாலின் இந்த 10 மாதத்தில் வேண்டாம் என்று ஒரு கடிதம் எழுத கூட எழுதவில்லை. அவர் எழுதியதாக திரு துரைமுருகன் சொல்லுகிற கடிதம் இந்த அதிகாரத்தை மத்திய அரசு எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்று எழுதியிருக்கிறார்கள். அரிட்டா பட்டியல் எடுக்க வேண்டாம் என்று எழுதவில்லை. அதைத்தான் எடப்பாடி கேட்டார், காப்பி கொடு என்று. நீங்கள் கொடுத்தீர்களா, நாங்கள் ஏன் கொடுக்க வேண்டும் என்று ஒரு மிக மூத்த அமைச்சர் திரு துரைமுருகன் பேசுகிறார். ஏதோ சப்பை கட்டு கட்டுகிறார். முதலமைச்சரும் பாவம் என்ன சொல்லுவதென்று தெரியவில்லை, திரு திரு என்று விழிக்கிறார். ஆனால் இதில் திராவிட முன்னேற்றக் கழகம் திருட்டு நாடகம், கபட நாடகம் ஆடுகிறது. இந்த 10 மாதத்தில் இவர் மகன் போய் பார்த்துவிட்டு வந்தார். முதலமைச்சர் மகனோடும் அழைத்து கொண்டு போய் பார்த்தார். ஒரு வார்த்தை பிரதம அமைச்சரிடம் சொல்லியிருக்கலாம், எங்களுக்கு இது வேண்டாம் என்று சொல்லவில்லை. ஏனென்றால் இவர்களுக்கு தெரிந்தேதான் நடக்கிறது. இவர்களுக்கு என்ன லாபம் கிடைக்கப் போகிறது நான் அறியேன். பட் எங்களுக்கு தெரியாதென்று முதலமைச்சரும் திமுக ஆட்சியும் சொல்லுவதென்பது யானையை, கருப்பு யானையை சோற்றை போட்டு மறைப்பது போல் இருக்கிறது. நன்றி, வணக்கம்.